ஆதலால்
நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாக
அப்போ ஒன்று, நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கணும்னா, அவருக்கு பிரியமான பிள்ளையா இருக்கணும்னா நான் என்ன பண்ணணுமா? தேவனை பின்பற்றணுமா?
பின்பற்று
ஆ ரைட். அப்புறம்
கிறிஸ்து நமக்காக தம்மை ஒப்புமளிப்பு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக் கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்.
ஆ ஆ ஆ ஆ ரெண்டாவது காரியம், ஒன்று நான் அவரை பின்பற்றணும். நான் தேவனுடைய பிள்ளை என்று சொன்னா நான் அவரை பின்பற்றணும். ரெண்டாவது என்னன்னா, இயேசு கிறிஸ்து எப்படி நமக்காக அவரை சுகந்த வாசனையாக, காணிக்கையாக, பலியாக ஒப்பு கொடுத்து அன்பு கூர்ந்தாரோ அத மாதிரி நாம் அவர்கிட்ட அன்பு கூறணும். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க.
மேலும் பரிசுத்தமான பரிசுத்தமான
பரிசுத்தவான்களுக்கு
ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது.
ஒன்று, நான் தேவனை பின்பற்ற வேண்டும். ரெண்டு, இயேசு கிறிஸ்துவுக்கு நான் சுகந்த வாசனையாக, காணிக்கையாக, பலியாக என்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். மூன்று, பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி. அப்போ ஒரு பரிசுத்தவான்னா தேவ பிள்ளைனா எப்படி இருப்பானா, அவங்கிட்ட என்ன இருக்காதான்? வேசித்தனம் இருக்காதான். அப்புறம் என்ன இருக்காதான்? மற்ற எந்த அசுத்தமும் இருக்காதான். அப்புறம் என்ன இருக்காதான்? பொருளாசை இருக்காதான். இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படும் கூடாது. அந்த பேர் கூட சொல்லாத அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நான் தேவனுடைய பிள்ளை என்று சொன்னால் நான் தேவனை பின்பற்றுகிறவனாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, பிரைஸ் லார்ட், சுகந்த வாசனையாக, காணிக்கையாக, பலியாக என்னையே நான் அவரிடத்துல ஒப்பு கொடுத்து நான் அவரிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். மூன்றாவது, என்னிடத்துல வேசித்தனம் இருக்கக்கூடாது. நான்காவது, என்னிடத்துல அசுத்தம் இருக்கக்கூடாது. ஐந்தாவது, என்னிடத்துல பொருளாசை இருக்கக்கூடாது. அப்புறம் வாசிங்க.
அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஸ்தோத்திரம் செய்தலே தகும்.
அப்ப பாருங்க, என்கிட்ட என்ன இருக்க கூடாது? தேவ பிள்ளைகிட்ட என்ன இருக்க கூடாது? வம்புத்தனம் இருக்க கூடாது. அப்புறம் என்ன இருக்கக்கூடாது? புத்தியீனமான பேச்சு இருக்கக்கூடாது. முட்டாள்தனமா பேசக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா, பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. அப்ப புத்தியீனமான பேச்சு இருக்கக்கூடாது. பிரைஸ் லார்ட். வம்புத்தனம் இருக்கக்கூடாது. அப்புறம் என்ன இருக்கக்கூடாது? பரியாசம் இருக்கக்கூடாது. பரியாசம் என்ன பண்ணுது? கிண்டல் பண்றது, கேலி பண்றது. அல்லேலூயா, அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை என்று சொன்னால் அவன் எப்படி இருப்பான் அப்படின்னா, தேவனை பின்பற்றுகிறவனாய் இருப்பான். அது மட்டுமல்ல, சுகந்த வாசனையாக, காணிக்கையாக, பலியாக தன்னையே இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்து அவரிடத்துல அன்பு செலுத்துகிறவனாய் இருப்பான். அது மட்டுமல்ல, வேசித்தனம் அவனிடத்துல இருக்காது, அசுத்தம் அவனிடத்துல இருக்காது, பொருளாசை அவனிடத்துல இருக்காது, வம்பான காரியங்கள் அவனிடத்துல இருக்காது, புத்தியீனமான பேச்சு அவனிடத்துல இருக்காது, பரியாசம் அவனிடத்துல இருக்காது. அவன்கிட்ட என்ன இருக்கும் தெரியுமா?
ஆ? ஸ்தோத்திரம் செய்தலே தகும். அல்லேலூயா. அவங்ககிட்ட என்ன இருக்கும்? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. என்ன இருக்கும்? சத்தமா தான் சொல்லுங்களேன். நீங்க ஸ்தோத்திரம் சொல்றதாங்க ஆண்டவருடைய பிள்ளைன்றதுக்கு அடையாளம். ஹலோ, ஆமென். என்ன தகுமா? நமக்கு என்ன தகுமா? ஸ்தோத்திரம் செய்தலே தகுமா. ஆமென், அல்லேலூயா. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படி இருக்க வேண்டும்? இல்லைன்னா எப்படி இருந்தால் அவன் தேவனுடைய பிள்ளையாய் மாறுவான் என்று சொன்னால், நான் அவரை பின்பற்ற வேண்டும். நான் அவருக்கு சுகந்த வாசனையாக, காணிக்கையாக, பலியாக ஒப்பு கொடுத்து அவரிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். என்னிடத்துல வேசித்தனம் இருக்கக்கூடாது, என்னிடத்துல அசுத்தம் இருக்கக்கூடாது, என்னிடத்துல பொருளாசை இருக்கக்கூடாது, வம்புகள் இருக்கக்கூடாது, புத்தியீனமான பேச்சு இருக்கக்கூடாது, பரியாசம் இருக்கக்கூடாது. என்னிடத்துல இருக்க வேண்டியவை ஸ்தோத்திரம் செய்தல். எல்லாம் கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏன் ஸ்தோத்திரம் பண்ணீங்க?
தேவனுடைய பிள்ளைகள்.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நான் தேவனுடைய பிள்ளை என்கிறதுனால ஸ்தோத்திரம் பண்றேன். ஆமென், ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா.